அப்பா அட ஒரு வழியா மல்லிகை கடைக்கு வந்தாச்சு எவ்வளோ தூரம் ஏப்பா ரொம்ப தூரத்துலேருந்து நடந்து வந்திருக்கம்பா ஆமாம் எதுக்காக அவ்வளோ தூரத்துலேருந்து நடந்து வந்த சுகருக்காக தான்ப்பா நல்ல விஷயந்தான் ஏன் என்கிட்ட வந்து சொல்கிற எப்பா உங்ககிட்ட சொல்லாம வேறு யாருக்கிட்ட சொல்லுவாங்க கேட்க வந்ததே உங்ககிட்ட தானையா ஆமாம் என்ன கேட்க போகிற எங்கிட்ட யாப்பா சுகர் இருக்குது ஆமாம் நீ யார்கிட்ட கேட்ட யாப்பா உங்ககிட்ட தான்ப்பா கேட்டேன் சுகர் இருக்கான்னு அம்மா ஹாப்பா ஏன் இந்த அடி அடிக்கிற ஏண்டா சுகருக்காக நீ எவ்வளோ தூரம் நடந்துட்டு எங்கிட்ட வந்து சுகர் இருக்கான்னு கேட்குறியா ஏப்பா இப்போ என்ன தப்பா கேட்டுக்கிட்டேன் இப்படி அடிச்சிட்ட சுகர் இருக்கான்னு கேட்டேன் அதுக்குத்தான் அடித்தேன் இவன் அடித்து அடித்து வியாபாரம் பண்ணுவான் போல இருக்குது தெரியாத்தனமாக இவன் கடைக்கு வந்துட்டையா ஏப்பா எனக்கு பதிலை சொல்லுப்பா அடித்ததுலேருந்தே தெரிஞ்சிருக்க வேணும் சுகர் இல்லைன்னு அடித்த அடியில் வலிதாம்பா தெரிஞ்சிச்சு சுகருக்காக நடந்து வந்து உங்ககிட்ட அடி வாங்கினது தான் ஏன் மிச்சம் சரிப்பா சுகருக்கு பதில் வேறு என்ன இருக்குது ஏப்பா மறுபடியும் அரைடு சுகர் இல்லைன்னா பிபி இருக்குமான்னு தானே கேட்குற என்ன அது பிபியா பிபி இல்லையா பிபி ஏப்பா நான் கேட்டதெல்லாம் நீ வியாதியாகவே நினச்சிட்டியா பின்ன ஆஹா ஏப்பா நான் டீயில் போடுற சுகர் இருக்கான்னு கேட்டேன்ப்பா அறிவு இருக்கா உனக்கு இருந்திருந்தா உங்ககிட்ட ஏன்ப்பா அடி வாங்குறேன் ஆஹா இவங்கிட்ட மட்டும் நாம் பேசுகிறது எல்லாம் தப்பாகவே போகுது சரி வாங்கிட்டு கிளம்புவோம் ஏப்பா முதல்ல எனக்கு கொடுப்பா ஆமாம் ஒயிட் சுகரா இல்லை ப்ரௌன் சுகரா என்ன அது ப்ரௌன் சுகரா இந்த பதிவு பிடிச்சிருந்தா, லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க நன்றி